ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel house world dream. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டோட பிளான் தான். ஸோ நிறைய பேர் நிறைய டைமென்ஷனில் பிளானை வந்து சென்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இந்த சைஸில் போடுங்க அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து பிளான் ஆல்மோஸ்ட் உங்களோட ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தகுந்த மாதிரியான டைமென்ஷனில் கண்டிப்பாக நாங்கள் போடுவோம். ஸோ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் வர்றதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். கமெண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் உங்களோட சைஸஸ் அனுப்பிவிடுங்க, உங்கள் சைட் சைஸஸை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கும் இதே மாதிரி வீட்டுக்கு பிளான் டிசைன் எலிவேஷன்லாம் தேவைப்பட்டால் கீழே காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ that நீங்கள் அதுக்கும் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரியான ஒரு ரோடு. ஸோ நார்த் ஃபேஸிங் தான் பார்த்துருக்கு சைட்டு. ஸோ இவங்களுக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான் கேட்டிருந்தாங்க. ஸோ கிளைண்ட் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான் தான் நம்மள்ட்ட கேட்டிருந்தது. அது போக வந்து அவங்க ஃப்யூச்சர்லேயும் வந்து மேலேயுமே வந்து வீடு கட்டுற மாதிரியான ஒரு ஆப்ஷனில் இருக்காங்க. ஸோ அதனால் நான் என்ன சஜஷன் கொடுத்தேன்னா, ஒரு parking ஏரியாவோட கொடுத்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் மேலே கட்டினாலும் ஒரு ரெண்டல் விட்டாலுமே உங்களுக்கு அந்த parking ஏரியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் parking ஏரியா வருமானு கிளைண்ட்டே என்கிட்ட கேட்டாங்க. ஸோ கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் போட்டு கொடுக்கலான்னு சொல்லி சஜஷன் கொடுத்து அவங்களுக்கு போட்டிருக்க பிளான் தான் இது. ஸோ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் இது வந்து நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரியான ஒரு ரோடு, நார்த்து. ஸோ சைட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபது அடிக்கு இருபத்தஞ்சு அடி. ஸோ பார்த்தீங்கன்னா இருபதுக்கு இருபத்தி அஞ்சு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நம்ம பில்டப் ஏரியா. ஸோ இது வந்து built up area. So extra spaces இருக்கும். ஸோ எல்லா பிளானுமே வந்து நம்மளுக்கு அக்யூரேட்டாக அதே சைஸில் இருக்காது இல்லையா? ஸோ எக்ஸ்ட்ராவாக அவங்க சைட் சைஸஸ் இருக்கும். பட் அதை நான் மென்ஷன் பண்ணுறதுல ஜஸ்ட் பிளான் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நிறைய பேர் ஸ்டேர் கேஸோட சைஸு, இந்த ஸ்டெப்பு எவ்வளோ இருக்கணும், எந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ ஆறு அடி வந்து போதுமானதுங்க. ஆறு அடி இருந்துச்சுன்னா வந்து நல்லா தாராளமாக ஒரு மூணு ஃப்ளோர் நீங்கள் கட்டினா கூட ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நல்லா அழகாக ரெயிலிங்ஸ் கொடுத்து இந்த ஸ்டேர் கேஸை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி ஹெட்ரூமோட கவர் பண்ணியிருந்தீங்கன்னாவே வந்து ரொம்பவே சஃபிஷியண்ட்டான ஒரு பிளேஸ் தான். அண்டு இந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து வால் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டீங்க, ஸ்டேர் கேஸை மூடுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு விண்டோ இல்லைனா ஒரு கிளாஸு அந்த மாதிரி போட்டு கவர் பண்ணிக்கிட்டிங்கன்னா உள்ளே வெளிச்சமாக இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக வந்து பிளான் பண்ணிக்கோங்க. அஞ்சரை அடி கூட போய்க்குவாங்க. ஸோ சில பேர் வந்து ஃபைவ் அண்ட் ஆஃப் ஃபீட் கூட போகலாம், ஃபைவ் ஃபீட் கூட போகலாம். பட் ஆனால் ஸ்பேஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போய்க்கிட்டிங்கன்னா நல்லது. ஸோ சிக்ஸ் ஃபீட் வந்து கொஞ்சம் கரெக்டான ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ், அது போதுமானது. அண்ட் இந்த ஸ்டெப்ஸ் கொடுக்கும்போது கூட இது வந்து ஒரு பத்து இன்ச்சுக்கு இருக்கணும். ஸோ பத்து இன்ச் இருக்கணும். அந்த ஹைட் வந்து ரைசர்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து செவன் இன்ச் இருக்கணும். ஸோ இது வந்து ப்ராப்பராக இருந்துச்சுன்னா வந்துவே பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஸ்டேர் கேஸ்லாம் அடிக்கடி நம்ம ஏறிட்டே இருப்போம். ஸோ அடுத்தடுத்த ஃப்ளோர் போகும்போது நம்மளுக்கு அது வந்து கன்வீனியண்ட்டாக இருந்தால் பெட்டராக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா தான். இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியாவை பார்த்துடலாம். ஸோ பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து சஃபிஷியண்ட்டாக ஒரு கார் வந்து நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். ஸோ கார் வந்து பார்க் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு சஃபிஷியண்ட்டான சைஸ் தான். எயிட் அண்ட் ஆஃப்க்கு ஃபோர்டீன் ஃபீட். ஸோ எட்டரைக்கு பதினாலு அடி அளவுக்கான ஒரு ஸ்பேஸில் இருக்குது. ஸோ கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு ஒரு சிட் பேக் மாதிரி இங்கே பிளான் பண்ணிக்கலாம். ஒரு சீட்டிங் ஏரியா மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இந்த சீட்டிங் ஏரியாவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து லைக் ஷூ ரேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இங்கே க்ளீனிங் பண்ணுறதுக்கு நம்ம அந்த தொடப்பெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ப்ராப்பராக இங்கே சீட் பண்ணுற மாதிரி கொடுத்துட்டு லேட்டரான் வந்து நீங்கள் வார்ட்ரோப்போ இல்லை கபோர்ட் மாதிரி அதை கவர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பட்ஜெட் இல்லை, எனக்கு ரேட்டே வந்து கம்மியாக தான் நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. ஆனாலும் சின்ன சைட்டாக இருந்தாலுமே ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்னா கூட அதுக்கு நீங்கள் எங்கெங்கே ப்ராப்பராக பிளான் பண்ணணுமோ அதை கரெக்டாக ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு அமௌண்ட் வரும்போதோ இல்லை கா ஏதாச்சும் ரெடி ஆகும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களோட ஆல்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் நீங்கள் சின்ன சின்னதாக செஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுதான் நிறைய பேர் வந்து கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங்லாம் விடாமல் கொஞ்சம் கூட ஸ்பேஸ் இல்லாமல் ஃபுல்லாக அட்டாச் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு லேட்ரான் மேலே ஒரு ஃப்ளோர் கட்டுறதுக்கு கூட ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ப்ராப்பராக வந்து பிளான் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப மெயினான விஷயம். இந்த கிளைண்ட்டோட மெயின் டோர் பார்த்திங்கன்னா அவங்க வந்து மெயின் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கே வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ வெஸ்ட் ஃபேஸிங்லேயே மெயின் டோர் வேணும்னு கேட்டிருந்தனால ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரியான மெயின் டோராக இருக்கும். ஸோ மெயின் டோர் வந்து வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி இருக்கும். லிவிங் ஹால் பார்த்திங்கன்னா பத்து அடிக்கு ஏழரை அடி, நல்லாவே ஸ்பேஷியஸுங்க. இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த அளவுக்கு வந்து நல்லாவே ஸ்பேஷியஸாக கொடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இங்கே வந்து சோஃபா போட்டாலுமே, இந்த இடத்துல சோஃபா போட்டாலுமே இந்த இடத்துல வந்து டிவி கேபினெட், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையும் ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து சடனாக இங்கே நம்ம டோர் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். டோர் இங்கே கொடுத்தோம்னா இங்கேயுமே ஆக்சஸ் பண்ணிகிட்ருப்போம், இங்கேயும் ஆக்சஸ் பண்ணிகிட்ருப்போம், டிஸ்டர்ப் ஆகும். நம்மளுக்கும் இந்த கார்னர் போர்ஷனை வந்து யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ இந்த கார் பார்க்கிங் இருக்கிற இடத்துல இந்த கார்னரில் நம்ம எதுவுமே வந்து யூஸ் பண்ண முடியாது. டோரை இங்கே கொடுத்துட்டோம்னா இந்த சிட்டிங் ஏரியா வந்து நம்மளுக்கு இதோடய கட் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா இதோட கட் பண்ணுற மாதிரி இருக்கும், இங்கே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ இப்படி பிளான் பண்ணும்போது இந்த கார்னர் ஏரியாவை ப்ராப்பராக பிளான் பண்ணிவிட்டு மெயின் டோரை இந்த கார்னரில் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நிறைய பேர் நார்த் ஃபேஸிங் தான் வேணுமா, ஈஸ்ட் ஃபேஸிங் தான் வேணுமா டோரு அப்படியெல்லாம் கேட்குறீங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லை, எந்த ஃபேஸிங்காக இருந்தாலுமே எல்லாருமே கடவுள் கொடுத்த ஃபேஸிங் தான். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குது, எது ராசியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த கிளைண்ட் வந்து வெஸ்ட் ஃபேஸிங் கேட்டிருக்கனால நான் வெஸ்ட் ஃபேஸிங் கொடுத்துருக்கேன். லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து அடிக்கு ஏழரை அடி, நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லிவிங் ஹால். அடுத்தது கிச்சன் பார்த்துடலாம். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபீட் சிக்ஸ் அண்ட் ஆஃப்க்கு செவன் ஃபீட் டூ இன்ச் அளவுக்கான ஒரு கிச்சன் சைஸ் இருக்குது. இதில் வந்து ஒரு சின்னதான யூட்டிலிட்டி ஸ்பேஸும் நான் கொடுத்துருந்தேன். ஸோ சைஸ் சின்னதாக இருக்குன்றதுக்காக நம்ம வந்து யூட்டிலிட்டி ஸ்பேஸ்லாம் கொடுக்கக்கூடாது அப்படிலாம் ஒன்றும் இல்லை இல்லையா? ஸோ அதுக்காக யூட்டிலிட்டி ஸ்பேஸுமே நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். கிளைண்ட் ஆக்சுவலாக கேட்கல யூட்டிலிட்டி ஸ்பேஸு.
வருமா என்னன்னு தெரில, அவங்களுக்கு car parking கூட வேணும் அப்படின்னு நான் ஒரு ஐடியா கொடுத்தோன்னே சரி ஓகே மேடம் பண்ணுங்கன்னாங்க. ஸோ அதனால் நான் யூட்டிலிட்டி ஏரியாவுமே வந்து அவங்களுக்காக பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ கிளைண்ட்டோட கன்வீனியன்ட் கொஞ்சம் நம்மளுக்காக டைம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தகுந்த பிளானை வந்து நம்ம ப்ராப்பராக போட்டு கொடுக்க முடியும். அவசரப்படுத்தினாங்கன்னா நம்ம வந்து டக்கு டக்குன்னு போடுற மாதிரி இருந்தப்போ நம்மளுக்கு வந்து யோசிக்க தோணாது இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் டைம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ப்ராப்பராக போடணும்னு நான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அவங்களுக்கு போட்ட பிளானில் தான் இந்த யூட்டிலிட்டி ஸ்பேஸுமே நான் கொடுத்துருந்தேன். சின்னதாக ஒரு கார்டன், ஒரு துணி காய போடுறதோ இல்லைன்னா ஒரு சின்ன சிங்க் இங்கே கொடுத்தாலுமே அவங்க யூஸ் பண்ணிக்கலாம் லேட்டர் ஆன் இல்லையா? ஸோ அதனால யூட்டிலிட்டி ஸ்பேஸும் ஒன்று கொடுத்துருந்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிச்சன் தான். ஸோ கிச்சனோட சைஸ் வந்து சிக்ஸ் அண்ட் ஆஃப்க்கு செவன் ஃபீட் டூ இன்ச் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்லாப் வந்து அவங்க இந்த மாதிரி எல் டைப் ஸ்லாப் கொடுக்கலாம். ஸோ தாராளமாக எல் டைப் ஸ்லாப் கொடுத்து இதெல்லாம் வந்து த்ரீ டி ட்ராயிங்ஸ்லையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ செப்பரேட்டாக வந்து த்ரீ டி ட்ராயிங்ஸ் கேட்குறவங்களுக்கு நம்ம அந்த பிளேஸ்மெண்ட்டும் காட்டுறோம். ஸோ இப்போ வீடியோவில் நிறைய பேர் கேட்குறனால நான் அதையுமே வந்து மென்ஷன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து கேஸ் ஸ்டவ் கொடுத்துக்கலாம். நல்லா ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரியான கேஸ் வச்சு சமைக்கிறதுக்கு நல்லாவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த கார்னரில் வந்து சிங்க்குக்கான ஆப்ஷன் கொடுக்கலாம். சிங்க் இங்கேயுமே கொடுக்கலாம், இல்லைனா இங்கே கூட கொடுக்கலாம். ஸோ சிங்க் போர்ஷன் இங்கே கொடுத்துட்டு இங்கே ஃப்ரிட்ஜ் பாயிண்ட் கூட கொடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி கன்வீனியண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே வந்து ஒரு ரெண்டரை அடி அளவுக்கான ஒரு டோர் கொடுத்தா போதும். மூணு அடி கொடுக்கணும்னு இல்லை, ரெண்டரை அடிக்கு வந்து டோர் கொடுத்தா இங்கே போதுமான ஒரு ஸ்பேஸாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா லிவிங் ஹால் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், கிச்சன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து bedroom door. So bedroom door வந்து இங்கே தான் வரும். ஸோ இந்த இடத்துல டோர் வரும். இந்த டோர் ஓப்பன் பண்ணோம்னா இந்த ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு போயிடும். ஸோ அதனால் இங்கே ஒரு மூணு அடி அளவுக்கான ஸ்பேஸ் விட்டுருக்கேன். ஸோ த்ரீ ஃபீட் அளவுக்கான ஸ்பேஸ் இருக்குது. இங்கே வந்து டூ அண்ட் ஆஃப் ஃபீட் அளவுக்கு டோர் வந்துடும். ஸோ பாத்ரூம் டோர் வந்துடும். பாத்ரூம் வந்து ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு சிக்ஸ் ஃபீட் வந்து சஃபிஷியண்ட்டான ஒரு சைஸ். ஸோ இந்த சைஸ் வந்து போதுமானது, ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது. ஸோ ஃபோர் ஃபீட்டும் கொடுக்கலாம், இல்லைன்னா த்ரீ அண்ட் ஆஃப் ஃபீட்டுக்கு சிக்ஸ் ஃபீட் கூட கொடுக்கலாம். ஸோ கொஞ்சம் சின்ன சைஸாக போனால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இங்கே நம்ம கமோட் கொடுத்தா கூட நம்மளுக்கு சஃபிஷியண்ட்டாக நல்லாவே வந்து இங்கே வந்து ஷவர் பாயிண்ட் கொடுத்துக்கலாம். ஒரு வாஷ் பேசன் வேணும்னா கொடுக்கலாம், சின்னதாக வேணும்னா இந்த கார்னரில் வேணால் கொடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாத்ரூமோட போர்ஷன் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. அடுத்ததாக பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபீட் டூ இன்ச்சுக்கு நைன் அண்ட் ஆஃப் ஃபீட்டு. இதுவுமே வந்து சஃபிஷியண்ட்டான ஒரு மாஸ்டர் பெட்ரூமோட ஒரு சைஸ் தான். ஸோ இந்த சைஸை கூட ஒன்றும் ரொம்ப சின்ன சைஸ்ன்னு சொல்ல முடியாது. ஸோ கரெக்டாக சிக்ஸ் ஃபீட்டில் கூட பா பெட்ரூம் வச்சுருக்கவங்களும் இருக்காங்க, கரெக்டாக பெட்டு மட்டும் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி. ஸோ இதில் வந்து அழகாக வந்து வார்ட்ரோப் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து நான் விண்டோக்கான ஆப்ஷன் கொடுக்கல, டேரெக்டாக இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்கேன். வேணால் இங்கே வேணால் ஒரு விண்டோ கொடுத்துக்கலாம். ஸோ இந்த போர்ஷனில் வேணாலும் ஒரு விண்டோ கொடுத்துக்கலாம், இல்லை இங்கேயுமே வந்து விண்டோ கொடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு வார்ட்ரோப் மாதிரி ஃபுல்லாகவே பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அழகாக வார்ட்ரோப்க்கான ஸ்பேஸ் கரெக்டாக தனியாக கொடுத்துட்டோம்னா நம்ம ரிமைனிங் ஸ்பேஸில் அழகாக பெட்டு போட்டுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அந்த மாதிரி பிளான் பண்ணியாச்சு. ஸோ அடுத்தது விண்டோ பார்த்திங்கன்னா வேணும்னா இங்கே மெயின் டோர் பக்கத்தில் ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். அது போக இங்கே ஆப்போசிட்டில் விண்டோ கொடுத்துருக்கேன். இந்த விண்டோட சைஸ் நல்லா பெருசாக ஃபைவ் ஃபீட்டுக்கு ஃபைவ் ஃபீட் அந்த மாதிரி பெரிய சைஸாக கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. கிச்சனுக்கு இந்த இடத்துல வந்து விண்டோ கொடுத்துருக்கேன். ஸோ விண்டோ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்டுக்கு த்ரீ ஃபீட் அந்த மாதிரியான விண்டோ சைஸ் கொடுக்கலாம். அண்ட் இங்கே வந்து பாத்ரூம்க்கு டூ ஃபீட்டுக்கு டூ ஃபீட் கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த பெட்ரூம்க்கு வந்து ஃபோர் ஃபீட்டுக்கு ஃபோர் ஃபீட் கொடுக்கலாம். இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று கொடுத்தோம்னா கரெக்டாக கிராஸ் வென்டிலேஷன் மாதிரி நல்லாவே வந்து நம்மளுக்கு காத்தோட்டமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து கம்ப்ளீட்டான ஒரு இருபதுக்கு இருபத்தி அஞ்சு அடி உள்ள ஒரு வீட்டோட பிளான் தான் இது. ஸோ நான் வந்து பிளான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஜஸ்ட் ரஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு நினச்சேன். பட் நிறைய பேர் வந்து விண்டோ சைஸஸ்லாம் என்கிட்ட கேட்குறீங்க. ஸோ விண்டோஸ்லாம் எங்கெங்கே கொடுக்கலான்னு மென்ஷன் பண்ணுங்கள், அந்த சைஸஸும் எங்களுக்கு மென்ஷன் பண்ணிங்கன்னா இன்னும் கூட பெட்டராக இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணிடலாமேன்றதுக்காக தான் ஷேர் பண்ணேன். இதே மாதிரி உங்களோட சைட்டோட சைஸுமே நீங்கள் மென்ஷன் பண்ணி அனுப்பி விடுங்க. இல்லை இந்த அளவுக்கு பில்டப் ஏரியாவில் வேணும்னு கூட மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு ஒரு பிளானாக போட ட்ரை பண்ணுறேன். ஸோ நான் வந்து கிளைண்ட்டுக்கு போடுற பிளானை வந்து உங்களுக்கு ரஃபாக வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதே மாதிரியான வீட்டோட பிளானோட சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.